Cape Comorin Media கன்னியாகுமரி தின கொண்டாட்டம் மற்றும் டிஜிட்டல் தமிழன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்குபவர்கள் ஏவி கோல்டன் டைமண்ட்ஸ். கிராமத்து குரல் விருது பரிந்துரைக்கப்பட்ட சிறந்த படைப்பாளர்கள் பசுமை பயணம், செங்கல் வரையன், ஸ்மைலி திரை. வெற்றி வாகை சூடியவர். சேவல் கூவும் முன்னே ஆதவனுக்கு முன்பாக கழனியில் கால் பதிப்பவர். இளங்கன்று பயமறியாது என்பதற்கிணங்க உழும் இயந்திரம் மற்றும் அறுவடை வாகனங்கள் என அனைத்தையும் திறம்பட இயக்குபவர். வயல் வரப்புகள் தொடங்கி கரும்பு காடுகள், கால்நடை வளர்ப்பு என அனைத்திலும் முன்மாதிரியாக திகழ்பவர். அமைதியான சூழலில் பயமின்றி தைரியத்துடனும் துணிவுடன் கிராமத்தையும் அதை சார்ந்த வாழ்வியலையும் டிஜிட்டல் முறையில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நாமக்கல் மங்கையான பசுமை பயணம் பிரியங்கா செங்கோட்டுவேலு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான டிஜிட்டல் தமிழனின் கிராமத்து குரல் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது Cape Comorin Media.
டிஜிட்டல் தமிழாவா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தான் மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வாங்கி செல்ல.
Cape Comorin Media.
C C M.
Cape Comorin Media.
C C M.